India, சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் கடந்த சில வாரங்களாக கொட்டி தீர்த்த கனமழையும் மேக வெடிப்புகளும் பெரும் வெள்ளப் பேரழிவை ஏற்படுத்தி மனித உயிர்களுக்கும் உட்கட்டமைப்புகளுக்கும் பெரும் சேதங்களை விளைவித்துள்ளன. இதனால் மக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மத்திய மாநில அரசு நிர்வாகங்கள் உரிய மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்தியாவை பொறுத்தவரை ஜம்முவில் பெய்த கனமழை மற்றும் மேக வெடிப்புகள் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவை ஏற்படுத்தி சுமார் 30 பேரை பலிவாங்கியது. குறிப்பாக தவி, செனாப் மற்றும் பசந்தர் உள்ளிட்ட ஆறுகளில் எச்சரிக்கை அளவை மீறி வெள்ளம் கரை புரண்டதால் தாழ்வான பகுதிகளில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் போன்ற வட மாநிலங்களில் வெளுத்து வாங்கிய கனமழை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. பல்வேறு முக்கிய சாலைகள் அடித்து செல்லப்பட்டதால் போக்குவரத்து முடங்கி மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல கனமழையால் கங்கை ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்து உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களிலும் வெள்ள பாதிப்புகளை ஏற்படுத்தின. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா, கில்கித் பல்திஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட வடக்கு மாகாணங்கள் கனமழையால் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளன. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு பாகிஸ்தானில் வெள்ள பாதிப்புகளால் பெருமளவு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வெள்ள பாதிப்புகள் ஒரு சில பகுதிகளில் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்திய நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து மக்களை வெளியேற்றும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இதேபோல சீனாவில் சுமார் 2 மாதங்களுக்கு மேலாக நீடித்த கனமழை பல்வேறு மாகாணங்களில் பெரும் சேதங்களை விளைவித்தன. மக்களின் இயல்பு வாழ்க்கையை முடக்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிய வெள்ள பாதிப்புகளால் இதுவரை 1.84 லட்சம் கோடி அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்திய துணை கண்டத்தில் பருவமழை காலங்களின் போது வெள்ள பாதிப்புகள் ஏற்படுவது சாதாரணமானதுதான் என்றாலும் இந்த ஆண்டு மழையின் அளவும் அதன் தீவிரமும் வெகுவாக அதிகரித்துள்ளது என்பதை மறுக்க முடியாது. குறிப்பாக வெப்பநிலை உயர்வால் பருவமழையின் தடம் தெற்கு திசைக்கு நகர்ந்ததால் ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களில் மழை பொழிவு அதிகரித்து வடகிழக்கு மாநிலங்களில் மழை அளவை குறைத்துள்ளன. மலை பிரதேசங்களில் வெப்பநிலை அதிகரிப்பதால் ஆவியாதல் அதிகரிக்கிறது. இது மேகங்களில் அதிகளவு நீர்த்துளிகளை குவித்து திடீர் கனமழை மற்றும் மேக வெடிப்புகளை ஏற்படுத்துகின்றன. அதேபோல நீர்நிலைகளின் மேற்பரப்பில் வெப்பநிலை அதிகரிப்பதும் அதிக ஆவியாதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவை அதிகரிக்கின்றன. குறுகிய காலத்தில் பெய்யும் இதுபோன்ற அதீத மழை காரணமாக மக்களின் உயிர்களுக்கும் கட்டமைப்புகளுக்கும் பாதிப்பு ஏற்படுகின்றன.
காலநிலை மாற்றம், நகரமயமாக்கல், வனங்கள் அழிப்பு உள்ளிட்டவை பருவமழை வடிவங்களில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. அதிக காற்றழுத்தம் கொண்ட பகுதிகளிலிருந்து குறைந்த காற்றழுத்தம் கொண்ட பகுதிகளுக்கு காற்று நகர்வதால் அப்பகுதிகளில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மழை பதிவு ஏற்படுகிறது. இதுவே India, சீனா மற்றும் பாகிஸ்தான் பகுதிகள் அதிக மழைப்பொழிவை பெற காரணமாக அமைந்துள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தெற்காசிய பருவமழை சுழற்சியில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படுவது புதிதல்ல என்றாலும் மோசமான நீர் மேலாண்மை அதன் தீவிரத்தை அதிகரித்துள்ளன என்பதையும் மறுப்பதற்கில்லை. முறையாக எச்சரிக்கை அமைப்புகளை வலுப்படுத்துதல், வெள்ள பாதிப்பு ஏற்படும் பகுதிகளை மீட்டமைத்தல், நிலையான திட்டமிடல் நடைமுறைகளை பின்பற்றுதல் போன்றவையே வரும் காலங்களில் வெள்ளப் பேரழிவின் தாக்கத்தை குறைக்க உதவும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.